வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Pahalgam கொடூர தீவிரவாத தாக்குதல், இதை பற்றி முந்தைய வீடியோவில் பல விஷயங்கள் பேசியிருந்தோம். இப்போ அதோட நீட்சியாக தான் இன்னும் பல அப்டேட்ஸை பார்க்க போகிறோங்க. நிகழ்ச்சிகளை போகலாம். இப்போதைக்கு இந்தியாவை மட்டும் இல்லை, உலகத்தையே உலுக்கி எடுத்திருக்க ஒரு புகைப்படம்னா இதுதான். என்னதை கிரியேட் பண்ணியிருக்கிறத காட்டுறேன்னு நினைக்காதீங்க. ஒரிஜினலாக இருக்கிற காட்சியை தான் உங்களுக்கு இங்கே ரீக்ரியேட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரிஜினல் காட்சியை பார்க்குற சக்தி எத்தனை பேருக்குலாம் இருக்கும்னு தெரியல. அதாவது இந்த பயங்கரவாதிகள் சுட்டு கொன்று இருக்காங்க பார்த்தீங்களா, அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேர் வரைக்கும் இந்த ஜம்மு and Kashmir இல். அந்த இடத்துல இவங்கள மாதிரி தான் பல பேரும் உறவுகளை இழந்து கதறிக்கிட்டு இருக்காங்க, பிணங்களுக்கு அருகில் அமர்ந்துக்கிட்டு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா, அம்மா, புருஷன், மனைவி, குழந்தைங்க இப்படி பேசிட்டு இருந்தவங்க உறவுகளா. சில நிமிடங்களில் நடந்த இந்த கொடூர தாக்குதல் இருக்குல்ல, இதுக்கப்புறமா பிணங்கள்ன்ற ஒரே வாரத்தில் டேர்ம் பண்ண வேண்டியதாக இருக்கு. அவ்வளோ பேர் அங்கே உட்காந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உலகம் முழுக்க எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் இந்த காட்சி தாங்க பிரசுரிக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு, ஏன்னா இந்த காட்சிகளே போதும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வலியை உங்களுக்கு கடத்தி கொண்டு வர முடியும்னு உங்களால புரிஞ்சுக்க முடியும். எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவ்வளோ லவபுளாக இருந்த ஒவ்வொருத்தருமே இப்போ கண்ணு முன்னாடி கொல்லப்பட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ராமாவில இருந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளோ வருஷங்களாக போக தெரிலங்க. அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி இது போல் கொல்லப்படுறவங்கள நீங்கள் எவ்வளோ வருஷம் நினச்சிட்டு இருக்க முடியுமே தவிர அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. நான் காட்டுறது ஒரே ஒரு உதாரணம் மட்டும்தான். இது போல தான் அந்த இருபத்தி ஆறு பேரோட உறவினர்களும் கதறிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்பாட்டில் இருந்தவங்க ஒரு பக்கம், இவங்க சொந்த ஊர் இருக்கோல அங்கே இருக்க ரிலேட்டிவ்ஸ் ஒரு நூறு ஐம்பது பேர் இருப்பாங்க பாருங்க, அவங்க வரைக்கும் கதறல் பயங்கரமா. ஒரே நேரத்தில் இந்தியாவில் இருபத்தி ஆறு வீடுகளில் இந்த ஒப்பாரி ஓலத்தை கேட்க வச்சிருக்கானுங்களே, அவனுங்களை என்ன பண்ணா தகும்? ஒட்டுமொத்த இந்தியர்கள் கோபமும் இப்போ அவனுங்க மேலதான் இருக்கு. இந்த காட்சியெல்லாம் பாருங்க மக்களே, எல்லாம் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. சந்தோஷமா இருக்கலாம்னு போன இடம் இந்த ஜம்மு and Kashmir உக்கு. ஆனா அங்க போனவங்க உயிரோடு திரும்பலைன்னா அந்த உறவினருக்கு நிலமெல்லாம் ரொம்ப ரொம்ப கவலைக்கிடுங்க. இதெல்லாம் பாக்குறப்ப உங்க வீரத்தை இந்திய இராணுவத்துக்கிட்ட காட்டுங்கடா, எதுக்கடா இது போல அப்பாவி மக்கள் கிட்ட, அதுவும் கையில ஆயுதங்களே இல்லாத மக்கள், அவங்க கிட்ட போய் வீரத்தை காமிச்சு வச்சிருக்கானுங்க. இதுக்கு பின்னாடி சோ கால்டு ஒரு பேரை வேற வச்சுப்பானுங்க அவனுங்க, இதுக்காக பண்றோம் அதுக்காக பண்றோன்னு. ஏண்டா உயிரை எடுத்துதான் ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கும்னா எதுக்குடா இதெல்லாம்? அதுவும் அப்பாவி மக்கள் உயிர் எடுத்துக்கிட்டு அமைதிக்கு எவ்வளவோ பாடுபட்டாச்சுங்க. இப்போ அவங்க விரும்புறது போறதானே, அதை திரும்ப கொடுப்போமே, நமக்கு அது ஒன்றும் கஷ்டமான விஷயமே இல்லை. பகவத்கீதை சார்ந்து இது போல வார்த்தைகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இந்த நேரத்தில் கரெக்டாக இந்த விஷயத்தோட மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம இந்திய அரசு டிப்ளமேட்டிக்காக எவ்வளோ விஷயம் ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் எதுவுமே பெருசாக பாகிஸ்தானோடு கை கூடலை அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணுறது? பயங்கரவாதிகளை ஃபுல்லாக அடித்து காலி பண்ண நாம் மிகப்பெரிய ஸ்ட்ரைக்ஸ் பண்ணாலும் தப்பே கிடையாதுங்க. சிவிலியன்ஸ் மேலே அட்டாக் நிகழாமல் ஒரு ஸ்ட்ரைக் நடந்து அந்த பயங்கரவாதிகள் கூண்டோடு அழிக்கப்படுறானுங்கன்னா தப்பே இல்லை.
ஏன் ப்ரோ இது போல் அவங்க பண்ணான்னு திரும்ப அவங்க உயிரை எடுக்கிறதான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த நேரத்தில் என்ன பண்ணுவீங்க? போயிட்டு நீங்கள் அவங்க நேரத்தில் என்ன பேசலாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரோட அழுகை குரலை யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பேர் இழந்துட்டு அவங்க நம்மள என்ன திருப்பி கொடுக்க முடியும்? அவங்கள கொண்டு வந்து இங்கே கோர்ட்டில் நிற்க வச்சு அதுக்கப்புறம் சட்டத்தின் மூலமாக தீர்வுன்ற விஷயம் அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிருமா? அவனுங்க அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிருவானுங்களா? அப்படியே பிடிக்க போகிறதா இருந்தாலும் அந்த ஆஃபீஸர்ஸ் உயிருக்கே கேள்விக்குறி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உயிரை பணையம் வச்சு நம்ம இராணுவம் அவங்கள பிடிச்சு சேஃபாக கொண்டு வரது பெட்டரா, இல்லை அந்த ஒவ்வொருத்தரையும் தேடி கருவறுத்து அந்த ஒட்டுமொத்த அமைப்பையே சேர்த்து தூக்குறது பெட்டரா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இதில் உணர்ச்சி வசப்பட்டுலாம் பேசுகிறோம்னு நினைக்காதீங்க. உலகம் முழுக்க பல ப்ராக்சிஸோட வேலைகளை நாம் அம்பலப்படுத்துகிறோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம நாட்டில் இது போல் பண்ணியிருக்கானுங்களே, இவங்களை எப்படி சும்மா விட முடியும் அவ்வளோ சீக்கிரம்? அந்த கதறல்களுக்கு நாம பதில் சொன்ன மக்களே, இவங்களை பழி தீர்க்கிறது மூலமாக நாம பதில் சொல்லியே ஆகணும். அமைச்சரவை கூட்டம் இப்போ ஆரம்பிச்சிருக்கு பிரதமர் Modi அவர்கள் தலைமையில். எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தான் நாடு எதிர்பார்த்துட்டு இருக்கு. இப்போ அவங்க எடுத்த முடிவை எப்படி தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு டெப்த்தாக போக போகுது இந்த விஷயன்றதான் வெயிட் பண்ணி பார்க்கணும். இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கோமே, சம்மந்தப்பட்ட நாடுன்னு கருதிக்கிட்டு இருக்கோமே, அவங்க வாய் திறக்காம இருப்பாங்களா? திறந்துருக்காங்க. அதை பற்றி போக போக சொல்கிற கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனால் கையை விரிச்சிட்டாங்க, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்ட்டாங்க. வேற எந்த நாட்டை பற்றியும் பேசலை, பாகிஸ்தானை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், சொல்கிறேன் அதை பற்றியும். இன்னைக்கு என்ன தெரியுமா இருக்கு? ஆக்சுவலாக நேற்றுக்கு இந்த கொடூர தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு பயங்கரவாதிகளால். இன்னைக்கு என்ன இருக்குன்னா, இந்த ஜம்மு and காஷ்மீரோட பாரமுல்லா டிஸ்ட்ரிக்ட் இருக்குல்ல, அங்கே இருக்க எல்ஓசிங்க, லைன் ஆஃப் கண்ட்ரோலு, அந்த இடத்துல மூன்று பயங்கரவாதிகள் ஊடுருவ முயற்சி பண்ணியிருக்கானுங்க. இது வரைக்கும் எடுத்த உயிர்கள் போதாதுன்னு திரும்ப இது போல அட்டம் ஒன்று ட்ரை பண்ணியிருக்கானுங்க. ஒருவேளை இந்த அட்டம்ப்ட் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு முடிஞ்சிருந்துச்சு, இது போல இன்னும் பல அப்பாவி மக்கள் உயிரெடுக்கிறத நாம பார்க்க நேரிட்டு இருக்கோம். இப்போ எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன், இந்திய இராணுவ வீரர்கள் ஒரு ஒரு செகண்டும் எந்த அளவுக்கு நமக்காக அங்கே டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இந்த மூணு பேரை உள்ள வர ட்ரை பண்ணானுங்களே, நம்ம indian army சும்மா விடலைங்க. அந்த மூணு பேரை நோக்கியும் ஃபயர் பண்ணி அதுக்கப்புறம் அவனுங்களும் பதிலுக்கு ஃபயர் பண்ணி ஒரு மாதிரி கலைவர கடலாம் அந்த இடம் போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஊடுருவல் முயற்சி இருக்குல்ல, அதை நம்ம இந்திய ராணுவம் வெற்றிகரமாக முறியடிச்சிருக்கு. அட் the same time பார்த்தீங்கன்னா ரெண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கானுங்க. இந்த ஊடுருவல் முயற்சி இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி நடந்த அட்டம்ப்ட்ல ரெண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது போல எல்ஓசி பேஸ் பண்ணி வர ஒரு ஒரு பகுதி இருக்கு பாருங்க, அங்கெல்லாம் இந்த ஊடுருவல் முயற்சின்றது அடுத்தடுத்து அட்டம் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஏதோ பெரிய பிளான் பண்ணி இவனுங்க ட்ரை பண்றானு மட்டும் லிட்டரலா தெரியுதுங்க. அதுல முதற்கட்டமான பிளான் தான் சுற்றுலா பயணிகள் அட்டாக் பண்றது, கோழத்தனமா அதை பண்ணிட்டானுங்களா. இப்போ அடுத்து ஏதோ பெரிய பிளானை கையில வச்சிருக்கானுங்க மாதிரி இருக்கு. ஒரே டைம்ல நிறைய இன்ஃபில்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க. இந்த ரெண்டு பேர் கொல்லப்பட்டானுன்னு சொன்னல, அவனுங்க கிட்ட இருந்து வெப்பன்ஸை நம்ம ராணுவம் சீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒருத்தங்கிட்ட இவ்வளவுதான் வெப்பன் இருக்கும்னு ஒரு லிமிட் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் இல்லை. ஒரு வெப்பன் குடவுனே ஒருத்தங்கிட்ட இருந்து அப்படிங்க இருக்கும், அவ்வளோ வெப்பன்ஸை சுமந்துட்டு இருக்கானுங்க ஒவ்வொருத்தனும். எந்த அளவுக்கு கொலவெறி தாக்குதலை மனசுல வச்சு ஒவ்வொருத்தரும் இது போல ஊடுருவல் முயற்சியை மேற்கொண்டிருப்பான் பாருங்க. எல்லா ஸ்டேஷன்ஸ்க்கும் இப்போ இன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்குங்க. இந்த எல்ஓசி பேஸ் பண்ணிருக்க ஸ்டேஷன்ஸ்லாம் எல்லாமே இப்போ ஹை அலர்ட்ல இருக்காங்க.
ஒட்டு மொத்தமான ஜம்மு அண்ட் காஷ்மீரும் இப்போதைக்கு அசாதாரண சூழல் இருக்கு. எல்லா பகுதிகளுக்கும் வான் பண்ணப்பட்டிருக்கனாலேயே எல்லாருமே ரொம்ப ரொம்ப பெரிய அளவுக்கு செக்யூரிட்டி டைட் பண்ணி வச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த எல்ஓசி இருக்குல்ல, அந்த பகுதியில் இருக்க செக்யூரிட்டி ஏற்கனவே டைட்டு, அது இன்னும் பயங்கரமாக டைட் பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த ஆப்ரேஷன் ப்ராக்ரஸில் இருக்குன்ற விஷயத்தையும் ராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆப்ரேஷன் முடியல, இன்னும் ப்ராக்ரஸில் இருக்கு. அவனுக்கு தைரியம் பார்த்தீங்களா? நேற்றுக்கு பட்ட பகல் அந்த தாக்குதல் நடத்துனானுங்க பிற்பகல் நேரத்தில். இப்போ வேற உள்ள ஊடுருவ ட்ரை பண்ணியிருக்கானுங்க. ஏதோ பெரிய விஷயம் ஒன்று பண்ண போறானு மட்டும் லிட்டரலாக தெரியுதுங்க. ஆனால் நம்ம ராணுவம் நமக்கு கவசமாக இருக்கிற வரைக்கும் அவனுங்க முயற்சி பலிக்காது. பாகிஸ்தானோட army chief general Asim Munir இவர் என்ன தெரியுமா சொன்னார் போன வாரம்? Kashmir இது இஸ்லாமாபாத்தோட ஜுகுலர் வெயின்னு சொன்னாருங்க. குழம்பிடாதீங்க, கழுத்து நரம்பு இருக்குல்ல, அங்கே இருந்தால் என்னங்க ஆகும், உயிர் போகிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்ல. அவங்க அதை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. பாகிஸ்தான் Kashmir எப்பவுமே விட்டு கொடுக்காது, அது எங்களுக்கு இது மாதிரி அது மாதிரின்னு இந்த விஷயங்களை சொல்லி வச்சிருந்தாப்புல. இவர் போன வாரம் பேசும்போதே பொறி தட்டுச்சு, ஏதோ ஒரு பெரிய பிளான் எதனா பண்ணுறாங்களோ இவங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா pahalgam தாக்குதல் மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கு. இருபத்தி ஆறு பேரை கொண்டு குவிச்சிருக்காங்க பயங்கரவாதிகள். இப்போ அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நாங்கள் தான் பண்ணணும்னு ஒத்துப்பாங்களா? பாகிஸ்தான் அதை எப்போ பண்ணிருக்கு? உலகம் முழுக்க பயங்கரவாதத்தை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குற ஒரு ஃபேக்ட்ரியாக வேணா அவங்க இருப்பாங்களே தவிர கிளைம் பண்ணவே மாட்டாங்க. அவ்வளோ தைரியம் அவங்களுக்கு கிடையவும் கிடையாது. இவங்க ஓப்பனாக கிளைம் பண்ணிட்டா இந்தியா சும்மா இருக்கும்னு நினைக்கிறீங்க. அதனால தான் அந்த தப்பை அவங்க பண்ண மாட்டாங்க. போன வாரம் இவர் சொன்னார், இந்த வாரம் இது நடந்திருக்குன்னா நாம் முடிச்சு போடுவோமோ போட மாட்டோமா? சரி, இதை விடுங்க. பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கார்ல கவாஜா ஆசிஃப், இவர் பண்ண தெரியுமா சொல்றாரு, இந்த விவகாரத்துக்கும் எங்களுக்கும் துளியும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஒதுங்குறாப்புல. அதாவது இந்த pahalgam ல நடந்த அட்டாக் இருக்குல்ல, இதை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதான். இப்படி ஒரு அட்டாக்கை பயங்கரவாதி நிகழ்த்துவாங்கன்ற விஷயம் கூட உங்களுக்கு தெரியாதான். இவங்களுக்கு தெரியாம இந்த அட்டாக் நிகழ்ந்து ஊடகங்களை செய்தி வந்திருக்கோல, அதை பார்த்து தான் இவங்களுக்கு தெரிய வந்திருக்கான் இப்படி சொல்றாங்க. இதை குழந்தை கூட நம்பாதுங்க. இந்தியா மேல வேற எந்த நாட்டுக்கு இவ்வளவு காண்டு இருக்கும் இந்த அளவுக்கு பயங்கரவாதிகளை? ஏன்னா அவனுங்க உயிரையும் பணையம் வைக்கணும், மூளைச்சலவை செஞ்சு அனுப்பப்படுறாங்க பயங்கரவாதிகள், அவனுங்க உயிரையும் பணையம் வைக்கணும். இந்த அளவுக்கு இந்தியாவுக்குள்ள ரிஸ்க் எடுத்து வரானுங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பின்னாடி புஷ் பண்ணாம இவ்வளவு தைரியம் வருமா? அவனுங்களுக்கு எப்படிங்க அவ்வளோ ஃபண்டிங்கு வெப்பன்ஸ் எல்லாம் எப்படி கிடைக்குது கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாம? கேட்டா நாங்கள் இதெல்லாம் ஊக்குவிக்கிறது இல்லைன்னுவாங்க. ஆனா பாகிஸ்தானோட விதி முடியுது அப்படின்னா பயங்கரவாதிகள் கையால தான் முடியும். மார்க் my words, பயங்கரவாதத்தை ஊட்டி வளர்த்தா கட்சியில் அங்கதான் வந்து நிற்கும். இந்த டெரரிசம் சார்ந்த குற்றச்சாட்டுகள் எங்க மேல பல பேர் சுமத்துறீங்களே, அதெல்லாம் வேண்டாம், பாகிஸ்தானை குறை சொல்லாதீங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு திரும்ப திரும்ப அவர் அந்த பதிலை சொல்லிக்கிட்டே இருக்காருங்க. இதுக்கு முன்னாடி பல முறை பயங்கரவாதிகள் அட்டாக் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். அது யாரு நூல் பிடிச்சி போனா போய் நிற்கிற இடம் பாகிஸ்தானாக தான் இருக்கும். இந்த முறை நம்ம சந்தேகம் அவங்க மேலதான் பெருசாக வளர்த்துருக்கு. இதுக்கு மத்தியில் இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல பெஞ்சமின் நெத்தன்யாகு, அவர் தன்னோட இரங்கல் செய்தியை வெளியிட்டிருக்காருங்க.
என்னோட நெருங்கிய நண்பரான திரு Modi அவர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த ஒரு சம்பவம் சார்ந்து நான் ரொம்ப ரொம்ப மனசு ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கேன், இது உங்ககிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இது ஒரு பார்பாரிக் டெரரிஸ்ட் அட்டாக்னு சொல்றாரு. காட்டுமிராண்டித்தனமான ஒரு பயங்கரவாத தாக்குதல்னு அவர் இப்போ சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் எப்பவுமே இந்தியா கூட தான் நிற்கும், பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் இருக்குல்ல, இதுல நாங்க செஞ்சுட்டு இருக்க மாதிரியே இந்தியா செய்யும்போது அவங்க கூட நிற்போம்னு சொல்றாங்க. புரியுதா அவர் எங்க தொட்டு எங்க வர்றாருன்னு சொல்லிட்டு? தெரியாதவங்க சில விஷயத்த சொல்லிடுறேன். மிடில் ஈஸ்ட் கிரைசிஸை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். அதாவது பாலஸ்தீன் இஷ்யூ எத்தனை பேர் தெரியும்? அங்கே இது போல ஈரானோட ப்ராக்சிஸ்னு ஒரு ரெண்டு மூணு ப்ராக்சிஸ் இருக்காங்க. ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹூதிஸ், அப்புறம் இன்னும் நிறைய ரெசிஸ்டன்ஸ்னு நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரும் இஸ்லாமிய மக்களை காப்பாத்துறோம், பாலஸ்தீன் மக்களை காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு அக்டோபர் செவன்த் அப்ப உள்ள புகுந்து ஒரு அட்டாக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பல பேர் ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிட்டு போனாங்க. இவங்களை மீட்கிறதுக்கு இஸ்ரேலும் யூஎஸும் எவ்வளோ கேட்டுச்சு, அவங்க ஒத்துக்கலை. ஒரு வழியா இஸ்ரேல் என்ன பண்ணுச்சு, வார டிக்ளேர் பண்ணுச்சு. உங்க இடத்துக்கு வந்து உங்களை தூக்குறோன்ட்டு காசாக்குள்ள போனாங்க. அங்க இருக்க ஹமாஸோட முக்கியமான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அடிச்சு காலி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ வரைக்கும் முழுசா அழிக்க முடியல, பட் அடிச்சு காலி பண்ணாங்க ஓரளவுக்கு. ஆனால் இது என்ன கொடுமைனா சிவிலியன்ஸும் கொல்லப்பட்டாங்க. இதைத்தான் யாராலும் ஏற்றுக்க முடியல. ஆனால் இன்னொரு பக்கம் அவங்க டார்கெட் பண்ண கீ கமாண்டர்ஸ் இருக்காங்களா ஹமாஸ்ல, அவங்களெல்லாம் ஒவ்வொருத்தரா தூக்குனாங்க. ஹமாஸோட சீஃபே காலி பண்ணாங்க. இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லா பக்கம் திரும்பி அவங்க சீஃபையும் காலி பண்ணாங்க. இப்படி பயங்கரவாதிகள் இருக்கிற இடத்துக்கே போயிட்டு அடிச்சு தூக்கிட்டு இருந்தாங்க. இதை இஸ்ரேல் ஒரு அப்ரோச்சா இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இதுதான் சரியா இருக்கும். இப்போ இந்தியாக்குள்ள இறங்கி இது போல நம்ம மக்கள் மேல கை வச்சிருக்காங்கன்னா நாளைக்கு இந்த எண்ணெய் வேற எவனுக்கும் வந்துடக்கூடாது. அவனுங்க இருக்கிற இடத்துல இறங்கி இந்திய ராணுவம் ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும்னு பல பேரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவனுங்களுக்கெல்லாம் இஸ்ரேல் ரூட்டு தான் சரியா இருக்கும்னு இங்க இந்தியாவில் இருக்க பல பேரும் அவங்களோட ஆதங்க குரல்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஸ்டாண்டு சரியானதா இல்லையான்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணலாம். இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் மட்டும் கிடையாதுங்க, இந்த அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார்ல மார்க்கோ ரூபியோ, இவரும் சொல்லியிருக்காரு அமெரிக்கா இந்தியாவோடு தான் நிற்கும், இந்த துயர் மிகுந்த நேரத்தில் மட்டும் இல்லை எப்பவுமே உங்களோட தோளோட தோள் நிற்போம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இருக்கார்ல, அவரும் இதே வார்த்தைகளை தான் சொல்லியிருக்காப்புல. அதுவும் ஜேடி வான்ஸ் இந்தியாவுக்கு வந்தாருங்க, மனைவி குழந்தை குட்டியோட வந்தாப்புல, இங்கே அவ்வளோ சந்தோஷமா நேரத்தை செலவிட்டாரு. இப்போ அவரும் அதை தான் சொல்றாரு, நான் இந்தியாவுக்கு வந்தேன், அங்கே இருக்க அவ்வளோ அழகான காட்சிகளை பார்த்து என்னால் இன்னும் அதுலேருந்து வெளியே வர முடியல, அவ்வளோ சூப்பரான ஒரு கண்ட்ரி. ஆனால் அதுக்குள்ளே இப்போ ஏற்பட்ட ஒரு கொடூரம் அங்கே நிகழ்த்தப்பட்டிருக்குன்னா எங்களால் ஏற்றுக்க முடியலன்னு அவரும் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவரும் தன் தரப்பு இரங்கல் பதிவுல வெளியிட்டிருக்காருங்க. ஏன்னா அமெரிக்காவை இந்த அளவுக்கு நமக்காக பேசுறாங்கன்னா ரஷ்யா அமெரிக்காவை விட இந்தியாவுக்கு மரபு கடந்த நட்பு நாடு, அவங்க பேசாம இருப்பாங்களா? புட்டினும் சொல்லியிருக்காரு, மெலோனி இன்னும் உலக நாடுகளோட தலைவர்கள் பல பேரும் இந்தியா பக்கம் நிற்கிறோன்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதே சப்போர்ட்டை இன்னும் கொஞ்சம் பெருசாக திரட்டிட்டு இந்த அட்டாக் பண்ணாங்களே பயங்கரவாதிகள், அவனுக்கு இருக்கிற இடத்த ஃபுல்லாக அழிக்கணுங்க. நெத்தன்யாகு ஒரு முறை சொன்னார்ல, அக்டோபர் செவன்த் அட்டாக்கு பிற்பாடு அந்த அமைப்பையே கருத்தறியாமல் அழிக்க போறேன்னு, அதை நாம பண்ணணுன்ற. இந்த சிவிலியன்ஸ் மேலே அட்டாக் நிகழ்த்தப்படாத வரைக்கும் எதுவும் தப்பில்லை. ஏன்னா பயங்கரவாதிகளுக்கு புரிகிற பாஷையில் சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு புரியும். யூஎனோட செக்ரட்டரி ஜெனரலான ஆண்டோனியோ கட்டரஸ் இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சிவிலியன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக எப்படிங்க அட்டாக் பண்ணலாம்? இதை எந்த ஒரு காரணத்தை முன் வச்சு எந்த ஒரு சூழலுக்காக என்ன நியாய தர்மம் பேசி ஒருத்தன் பண்ணாலும் அது தப்பு தான், அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. இந்தியாவில் பல குடும்பங்கள் அவங்களோட நெருங்கியவர்களை இழந்திருக்காங்களே இந்த தாக்குதலில், அவங்களோட குடும்பத்துக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள்னு ஐநா பொதுச் செயலாளர் வரைக்கும் இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்ரீநகர் ஏர்போர்ட் இருக்குல்ல, அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது போல் அட்டாக் ஒரு இடத்துல நடக்குதுன்னு தெரிஞ்சதும் அங்கே டூருக்காக போனவங்கலாம் சந்தோஷமாக அங்கேயே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லைல்ல, அங்கேருந்து எப்படியாவது வெளியே வந்தால் போதுன்னு கிளம்பி வருவாங்களே. எவ்வளோ மக்கள் பார்த்தீங்களா? ஸ்ரீநகர் ஏர்போர்ட் முழுக்கவும் இப்படி தான் கூட்டம் கூட்டமாக இருக்காங்க சுற்றுலா பயணிகள்லாம். அவ்வளோ உயிர் பயத்தில். நமக்கு தெரிஞ்ச பல பேர் கூட போயிட்டு வந்திருக்கலாம் ஜம்மு and Kashmir, நல்ல வேளை போயிட்டு வந்திருப்பாங்க. இந்த தாக்குதல் நடக்கும்போது அங்கே இருந்திருந்தாங்கன்னா அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்களேன். மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் இவங்களும் இந்த நேரத்தில் என்னென்ன அப்டேட்ஸை எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்காங்களே, அவங்க கிட்ட ஃபோனில் பேசியிருக்காரு இவர். அவரும் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு என்ன கள நிலவரம்னு. இன்னொரு பக்கம் ஜம்மு and Kashmir ஓட சிஎம் இருக்கார்ல ஒமர் அப்துல்லா, அவரு கூடயும் தொடர்ந்து டச்சில் இருக்காரு, அவரும் சில இன்புட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அந்த ஜம்மு and Kashmir ஓட காங்கிரஸ் யூனிட் பிரசிடென்ட் இருக்கார்ல தாரிக் கரா, இவங்ககிட்டயே பேசியிருக்காரு, இன்புட்ஸை வாங்கியிருக்காரு. இப்படி கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்ற விஷயத்தையும் இப்போதைக்கு அவர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவரும் அவரோட பங்குக்கு இரங்கல் பதிவுகளையும் ஒரு பக்கம் போட ஆரம்பிச்சிருக்காருங்க. ஏன்னா இது போல பயங்கரவாதின்னு ஒரு விஷயம் வந்துட்டாலே இந்த கட்சி பேதம்லாம் இங்கே கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரே அணியில் திரண்டு போராடுவாங்க அந்த கவுண்டர் டெரரிசம்காக. அதுதான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒமர் அப்துல்லா இவர் இதுக்கு முன்னாடி இது போல ஸ்டேட்மெண்ட்டை வலி மிகுந்து கொடுத்துருக்க மாட்டாருங்க, இப்போ கொடுத்துருக்காரு. ஜம்மு and Kashmir ஓட சீஃப் மினிஸ்டரே இவர் தான். என்ன சொல்றாருன்னா, சமீப காலத்தில் நம்ம பார்த்த சிவிலியன்ஸ்க்கு எதிரான அட்டாக்ஸ் இருக்குல்ல, அதில் ரொம்ப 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 உச்சகட்ட காட்டு மிராண்டித்தனமானது இதுதான் அப்படின்னும், இது போல ஒன்றத்தை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லைன்றாருங்க அந்த சிஎம். இது எனக்கு உச்சகட்ட ஷாக்கை கொடுத்துருக்கு. அதாவது இவ்வளோ தூரம் தான் ஷாக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் தாண்டி போதுங்க, எங்களால் நினச்சி பார்க்க முடியாத ஷாக்கு இதெல்லாம். இந்த ப்ரிப்பரேட்டர்ஸ் இருக்கானுங்களே, இந்த அட்டாக்கை பண்ணவனுங்க, இவனுங்க மிருகங்களை விட ரொம்ப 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 மூர்க்கமானவனுங்க. மனிதத்தன்மை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இது போல் அட்டாக்கை பண்ண முடியும். அப்பாவி மக்கள் சார்ந்து கொண்டு இருக்கானுங்களே, இந்த அட்டாக்கே பண்ண முடியும், பண்ணியிருக்கானுங்க. இதுக்கு நான் என்னோட கண்டனத்தை பதிவு பண்ணுறதுக்கு வார்த்தைகள் எதுவுமே கிடைக்கலங்க. இருக்கிற வார்த்தைகள் போதாது, அவ்வளோ கொடுமையை பண்ணி வச்சிருக்காங்கன்னு. ஏன்னா அவரோட ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியில் நடந்திருக்க விஷயமாச்சு, அவர் இந்த வார்த்தையில இப்போ உதிர்த்திருக்காரு. இன்னொரு பக்கம் சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அவங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது ஆக்சுவலாக சொன்னாதான் புரியணும் இல்லை, எல்லா ஏர்லைன்ஸும் பண்ணுவீங்கன்னு நம்புறேன், இருந்தாலும் சொல்லிடுறேன் உங்க கவனத்துக்கு.
ஏன்னா இது போல் கான்ஃப்ளிக்டான சுச்சுவேஷன் என்ன தெரியுமா பண்ணுவாங்க பல ஏர்லைன்ஸு, டிக்கெட் ஃபேர் ஏற்றி விட்ருவாங்க. இந்த டிக்கெட் கட்டணத்தை பயங்கரமாக ஏற்றிட்டு, ஏன்னா எமர்ஜென்சி டைமில் வேறு எதுவும் பண்ண முடியாது, காசு அதிகமாக செலவு பண்ணி வந்து தான் ஆகணும். இந்த கேவலமான வேலையை சில பேர் பார்க்க வாய்ப்பு இருக்கலாம். ஸோ இதுக்காக தான் சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்ப்பா இந்த நேரத்தில் யாரும் டிக்கெட் ரேட்லாம் ஏற்றிடாதீங்க, அங்கே இருக்க மக்கள் சேஃபாக அவங்களோட சொந்தமான பகுதிகளுக்கு வரணும், அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸை நீங்கள் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த ஸ்ரீநகர் ரூட் இருக்குல்ல, அங்கே நீங்கள் ஃபோக்கஸாக ப்ரையாரிட்டி கொடுத்து பாருங்கள். இந்த ஸ்ரீநகரை பேஸ் பண்ணி இயங்கிட்டு இருக்க ஏர்லைன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அடிஷ்னல் ஃப்ளைட்ஸை கொஞ்சம் இந்த சர்வீஸ் கொண்டு வாங்க. இப்போதைக்கு அங்கே ஃப்ளைட்ஸ் அதிகமாக தேவைப்படணும் நம்ம சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி இப்போ சொல்லியிருக்காங்க. இதுக்கு மத்தியில் சில முக்கியமான தொடர்பு எண்களை உங்களுக்கு வழங்க காத்திருக்கேன். அந்த இடத்துல அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன் மாதிரி நிலவிக்கிட்டு இருக்குன்னு சொன்னல, ஸோ இது பேஸ் பண்ண ஹெல்ப் டெஸ்க் தாங்க இப்போ நம்பர்ஸாக கொடுக்க போகிறேன். யாருக்குன்னா தேவை இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த நம்பர்ஸை பயன்படுத்துங்க. Anantnag police setup emergency help desk, இது டூரிஸ்ட்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா contact details nine five nine six triple seven double six nine, zero one nine three triple two five eight seven zero, nine four one nine zero five one nine four zero. இது WhatsApp number. Emergency control room ஸ்ரீநகருக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா zero one nine four two four five seven five four three, zero one nine four two four eight three six five one. Srinagar A D C Adil Farid இவரோட நம்பரையும் கொடுத்துருக்காங்க, seven double zero six zero five eight six two three. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், we want revenge. இதைத்தான் இந்தியாவில் இருக்க எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினர், கிறிஸ்தவ மார்க்கத்தினர், ஹிந்து மார்க்கத்தினர், இந்த மார்க்க விளையாட்டுகளை சொல்லலாங்க, எல்லா மார்க்கங்களும் இருக்கிறவங்களும் சேர்ந்து கேட்கறது, நம்மளை இப்படி பண்ணாங்களே, அப்பாவி மக்களை கொன்று இருக்கானுங்களே, அவனுங்களை எப்படி சும்மா விடுறது? கொன்னவனுங்களை மட்டும் அடிக்கக்கூடாதுங்க, அவனுங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா, இந்த பெரிய அமைப்பு நெட்வொர்க் என்ன, அது எல்லாத்தையும் தேடி தேடி அடிக்கணும். எப்படி பயங்கரவாதிகளை ஃபுல்லாக காலி பண்ணுறதுக்கு ஆப்ரேஷன்ஸ் நிறைய இருக்குமோ இராணுவம் சார்ந்து, அந்த ஆப்ரேஷன்ஸை இப்போ கட்டவிழ்த்து விடணுன்றாங்க. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ப்ரோ இதெல்லாம் பாகிஸ்தான் பார்டருக்குள்ளே வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு பதில சொல்கிறேன்னு, அதான் பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்கிறாரு, பாகிஸ்தான் இராணுவத்தோட தலைமையே சொல்கிறாங்களே எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம்லாம் இல்லை அப்படின்ட்டு. அவங்க சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் இறங்கட்டுமே, இந்தியா கூட சேரட்டுமே. அவங்களும் பயங்கரவாதிகளை ஒழிக்கிறது தான் அவங்களோட மோட்டோன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அது வெறும் வாய் வார்த்தை கிடையாதுப்பா. உண்மையிலே பாகிஸ்தான் மனநிலை அப்படிதானா, வந்து இறங்கட்டுமே, கை காமிச்சு விட்டுமே, இங்கே தான் இருக்க அவங்களோட கேம்ப்னு சொல்லிட்டு அதை பண்ணால் நம்ம ஒத்துக்கலாம். அதை விட்டு சும்மா பின்னாடி இருந்து முதல்ல குத்தி குத்தி நீ போ, நீ இந்தியா வாடி, நாங்கள் பண்ண சம்மந்தம் இல்லை அப்படின்னு நிற்கிறோம், ஸ்டேட்மெண்ட் விடுறோம், எப்படிலாம் இருந்தால் வேலைக்கு ஆகாது. பாகிஸ்தான் சொல்கிறத நாங்கள் நம்புகிறோம், ஆனால் நாங்கள் கேட்ட அந்த விஷயம் இருக்குல்ல, இந்திய ராணுவம் கேட்குற அந்த டார்கெட்ஸை நீங்கள் லிஸ்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்போ நம்புகிறோம் பாகிஸ்தான் உண்மையிலேயே இந்தியாவோட நிற்கிது, பயங்கரவாதத்தை ஃபுல்லாக காலி பண்ண அதுவும் ட்ரை பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறவங்க இந்தியாவோட சேர்ந்து அட்லீஸ்ட் இந்த விஷயத்துலயாச்சும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிட்டுமே. அப்படி இல்லைன்னா அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக இதுவும் அவங்களோட வேலையாக தான் இருக்கணும். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.